வணக்கம் மக்களே. subhman gill விக்கெட்டை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க இந்திய பவுலர்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி கேப்டன் subhman gill ரெண்டாவது இன்னிங்ஸ்ல எட்டு ரன்கள்ல ஆட்டம் இழந்திருப்பாரு. ரெண்டு அணிகளுக்கும் இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி தற்போது பரபரப்பான கட்டத்தை தான் எட்டியிருக்கு. ஏன் அப்படின்னா, ஆறு ரன்கள் முன்னிலை பெற்றிருந்த இந்திய அணி தற்போது ரெண்டாவது இன்னிங்ஸ்ல நாலாவது நாள் ஆட்டத்தோட தொடக்கத்துல தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் எடுத்திருந்த போது கேப்டன் subhman gill விக்கெட்டை இழந்தாரு. இன்னொரு முனையில பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த kl rahul அரை சதம் அடிச்சிருந்தாரு. இந்த சூழல்ல இந்த ஆடுகளத்துல எவ்வளவு ரன்கள் நிர்ணயிக்க வேண்டும், இங்கிலாந்து வீரர்கள் அதிரடி காட்டுவாங்க அப்படின்றதுனால எந்த இலக்கு பாதுகாப்பானது அப்படின்னு பல கேள்விகள் இந்திய அணி மத்தியில இருந்துச்சு. கில் விக்கெட் இந்தியாவுக்கு ஒரு பெரும் பின்னடைவா கருதப்பட்டாலும் அது இந்திய அணியோட பவுலர்களுக்கு நிம்மதியை கொடுத்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, கடைசி ரெண்டு நாட்கள்ல ஆடுகளம் சிதிலம் அடைஞ்சு அது ரன் சேர்க்க கடினமா மாறும். ஆனா இந்த லீட்ஸ் ஆடுகளம் சிதிலம் அடையுமா அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில இருந்துச்சு. ஆனா கில் விக்கெட் அதற்கான விடைய கொடுத்திருக்குது. பிரைடன் காஸ் வீசிய பந்து ஒண்ணு ஆடுகளத்துல இருந்த விரிசல் ஒண்ணுல பட்டு எதிர்பாராத விதமா போயிருக்கு. இதனை கணிக்க தவறிய கில் அதை அடிக்க முயற்சி பண்ணி ஸ்டம்ப்ல விழுந்துருச்சு. இது மோசமான அவுட்டா பார்க்கப்பட்டாலும் இந்திய பவுலர்களுக்கு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, ஆடுகளம் இன்னும் போக போக மேலும் சிதிலமடையும் அப்படின்றதுக்கு இதுதான் ஒரு சான்று. இதன் மூலமா இந்திய அணியோட பவுலர்கள் நல்ல முறையில பந்து வீசினா விக்கெட்ஸ் கிடைக்கும். குறிப்பா ஜடேஜா மாதிரியான சுழல்பந்து வீச்சாளர் ஆடுகளத்துல உள்ள விரிசலை பயன்படுத்தி விக்கெட்ஸ் வீழ்த்த முடியும். இதனால இந்த ஆடுகளத்துல இருநூத்தி ஐம்பது இல்லைன்னா முன்னூறு ரன்களுக்கு மேல இலக்கு வச்சாலே இந்தியா வெற்றி பெற போதுமானதா இருக்கும் அப்படின்னு கிரிக்கெட் வல்லுநர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதனாலதான் சுப்மன் கில்லோட விக்கெட் விழுந்த உடனே இந்திய பவுலர்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இன்னொரு புறம் தமிழ்ல பேசி இங்கிலாந்து வீரர்களை குழப்பியிருக்காரு kl rahul. England உடனான டெஸ்ட் போட்டியின் போது இந்திய வீரர் kl rahul தமிழக வீரர் சாய் சுதர்ஷனோட தமிழ்ல உரையாடினாரு. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல இந்திய அணியோட தொடக்க வீரர் ஜெய்ஷ்வால் வெறும் நாலு ரன்களுக்கு ஆட்டமிழந்திருப்பாரு. இதனையடுத்து அறிமுக போட்டியோட முதல் இன்னிங்ஸ்ல டக் அவுட் ஆன சாய் சுதர்ஷன் களமிறங்கினாரு. இந்த முறை நிதானமாகவும் பொறுப்போடையும் செயல்பட்டாரு சாய் சுதர்ஷன். kl rahul இணைஞ்சு அணிய சரிவுல இருந்து மீட்டாரு. இந்த கூட்டணி ரெண்டாவது விக்கெட்டுக்கு அறுபத்தி ஆறு ரன்கள் சேர்த்தாங்க. நாற்பத்தெட்டு பந்துல முப்பது ரன்கள் சேர்த்திருந்த போது பென் ஸ்டோக்ஸ் பந்து வீச்சுல கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு சாய் சுதர்ஷன். இதனிடையே சாய் சுதர்ஷனோட சேர்ந்து பேட்டிங் பண்ணும்போது kl rahul தமிழ்ல பேசின வீடியோ தான் இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு.
அதுல மைதானத்துல பந்து நல்லா பவுன்ஸ் ஆகுது அப்படின்றத சுதர்ஷனுக்கு தெரிவிக்கும் விதமா நல்ல பவுன்ஸ் இருக்கு மச்சி அப்படின்னு கே எல் ராகுல் தெரிவிச்சிருப்பாரு. இந்த வீடியோ தற்போது இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. ராகுல் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்றது நமக்கு தெரியும். அதனை கேட்டு உணர்ந்த சாய் சுதர்ஷன் பொறுப்போட விளையாடி இக்கட்டான சூழ்நிலையில ரன் சேர்த்து அணிக்கு முக்கிய பங்காற்றிருக்காரு. அடுத்ததா ராகுல் செஞ்சுரி போட்டோனே கைத்தட்டி உற்சாகப்படுத்திருக்காரு கேப்டன் subhman gill. இதன் மூலமா இங்கிலாந்து மண்ணுல தொடக்க வீரரா ராகுல் மூணாவது சதத்தை அடிச்சிருக்காரு. கவாஸ்கருடைய சாதனையையும் முறியடிச்சிருக்காரு. லீட்ஸ் நகர்ல நடைபெற்று வரக்கூடிய இந்த போட்டியில முதல் இன்னிங்ஸ்ல ராகுல் நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்த நிலையில தவறான ஒரு ஷாட் ஆடி இழந்துட்டாரு ஆட்டம். அதுக்கு ரசிகர்கள் அவரை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆஃப் சைடுக்கு வெளியே போற பந்த விராட் கோலி மாதிரியே அடிச்சு ஆட்டம் இழந்துட்டாரு. இதனால பல பேரும் அவரை குறை சொன்னாங்க. இந்த நிலையில ஆறு ரன்கள் முன்னிலை பெற்ற இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸ்ல விளையாடும் போது தொண்ணூறு ரன்களுக்கு ரெண்டு விக்கெட்ஸ் இழந்த இந்திய அணி நாலாவது நாள் ஆட்டத்தை தொடர்ந்தாங்க. அப்போ நாற்பத்தி ஏழு ரன்கள் உடன் களத்துல இருந்த ராகுல் ரெண்டாவது இன்னிங்ஸை தொடங்கினாரு. வானம் மேகமூட்டத்தோட இருந்ததால இங்கிலாந்து வீரர்கள் அபாரமா பந்து வீசி நெருக்கடி கொடுத்தாங்க. கில் ஆட்டம் இழந்ததை தொடர்ந்து ராகுல் தொடர்ந்து நிதானமா விளையாடி ரன் சேர்த்தாரு. ராகுல் நங்குர மாதிரி களத்துல நின்று விளையாட அவருடைய விக்கெட்ஸை வீழ்த்த முடியாம இங்கிலாந்து வீரர்கள் தடுமாறினாங்க. இன்னொரு புறம் பண்ட் அதிரடி காட்டி ரன்கள் சேர்த்தாரு. இந்த ஜோடி நூத்தி ஐம்பது ரன்களுக்கு மேல அடிச்சிருப்பாங்க. இந்த சூழ்நிலையில கே எல் ராகுல் இருநூத்தி ரெண்டு பந்துகள் எதிர்கொண்டு தன்னுடைய சதத்தை பூர்த்தி செஞ்சிருக்காரு. இதுல பதிமூணு பவுண்டரிகளும் அடங்கும். இதன் மூலம் ஏசியா சேர்ந்த தொடக்க வீரர் ஒருத்தர் டெஸ்ட் போட்டியில இங்கிலாந்து மண்ணுல மூன்று சதம் அடிச்சு சாதனை படைச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி கவாஸ்கர், ராகுல் டிராவிட், ரவி சாஸ்திரி ஆகியோர் இங்கிலாந்து மண்ணுல இரண்டு சதம் அடிச்சிருந்த நிலையில ராகுல் தற்போது மூன்று சதம் அடிச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து கணக்குல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கிலாந்து தொடக்க வீரர்களை விட ராகுல் தான் அதிக சதம் இங்கிலாந்து மண்ணுல அடிச்சிருக்காரு. ராகுல் எப்படா செஞ்சுரி போடுவாரு அப்படின்னு கேப்டன் subhman gill காத்துக்கிட்டே இருந்தாரு. ராகுல் செஞ்சுரி போட்ட அடுத்த நிமிஷம் துள்ளி குதிச்சு எழுந்து கைத்தட்டி தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்திருப்பாரு subhman gill. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஜெய்ஸ்வால் பண்ண ஒரு செயலால கோவப்பட்டு கம்பீர் பந்த தூக்கி எறிஞ்சிருப்பாரு. அதாவது இந்த போட்டியில இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு நானூத்தி எழுபத்தோரு ரன்கள் எடுத்திருப்பாங்க. இங்கிலாந்து அணி பேட்டிங் பண்ணும்போது இந்திய அணி கொஞ்சம் திணறியே வந்தாங்க. பும்ரா மட்டும்தான் சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்தி வந்தாரு. ஆனா அவரோட பந்து வீச்சுல மட்டுமே நாலு கேட்ச் வாய்ப்புகள் தவறவிடப்பட்டிருக்கு. ரவீந்திர ஜடேஜா ஒரு கேட்ச் வாய்ப்பை நழுவ விட்ட நிலையில ஜெய்ஸ்வால் மூன்று கேட்ச் வாய்ப்புகளை கோட்டை விட்டுட்டாரு. இதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஜெய்ஸ்வால் ஸ்லிப் ஃபீல்டரா இருக்காரு. டெஸ்ட் போட்டியில ஸ்லிப் ஃபீல்டிங் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். பெரும்பாலான விக்கெட்கள் ஸ்லிப் ஃபீல்டரால தான் நிகழ்த்தப்படும். அதோட பந்து வீச்சாளர்களும் ஸ்லிப் ஃபீல்டர்கள் கேட்ச் பிடிக்கிற வகையில தான் ஆஃப் சைட்ல தான் அதிகமான பந்தை வீசுவாங்க. பேட்ஸ்மேன்கள் அந்த பந்தை அடிக்க முயற்சி பண்ணும்போது சில சமயம் எட்ஜ் ஆகும். இந்த முறை தான் டெஸ்ட் போட்டியில பல வருஷமா எல்லா அணிகளாலும் கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு யுக்தி.
இந்த அடிப்படை யுக்திக்கு ஸ்லிப் ஃபீல்டர்கள் தான் முக்கிய காரணம். இந்த நிலையில தான் ஜெய்ஸ்வால் மூன்று கேட்ச் வாய்ப்புகளை கோட்டை விட்டுட்டாரு. முதல் ரெண்டு வாய்ப்புகள்லயும் பும்ராவோட பந்து வீச்சுல ரெண்டு கேட்ச் வாய்ப்புகளை கோட்டை விட்ட ஜெய்ஸ்வால் மூன்றாவதாகவும் அதே மாதிரி செஞ்சுட்டாரு. அப்போ பும்ரா தன்னோட முகத்தை மூடிக்கிட்டாரு. அவரு ரொம்பவே ஏமாற்றம் அடைஞ்சிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அப்போ பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தன்னோட ஏமாற்றத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தும் வகையில தன்னோட கையில இருந்த பந்தை வேகமா தூக்கி எறிஞ்சிருப்பாரு. இந்த போட்டியில பும்ரா அஞ்சு விக்கெட்ஸ் வீழ்த்திருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நழுவி போன கேட்ச் வாய்ப்புகள் சரியா அமைஞ்சிருந்தா அவர் இன்னும் கூட அதிக விக்கெட்ஸை வீழ்த்திருக்க முடியும். அதுக்கப்புறம் தான் இந்த போட்டியில இங்கிலாந்து அணி நானூத்தி அறுபத்தஞ்சு ரன்களுக்கு ஆட்டம் இழந்திருப்பாங்க. பொதுவா ஸ்லிப் ஃபீல்டிங்ல துவக்க வீரர்களை தான் நிறுத்துவாங்க. ஏன்னா அவங்க மற்ற இடங்கள்ல ஃபீல்டிங் செஞ்சா அதிக அளவுல ஒவ்வொரு இடத்துக்கும் ஓடியும் மாற வேண்டியும் இருக்கும். அதோட அடிக்கடி பந்தை துரத்த வேண்டியும் இருக்கும். இதனால அவங்க ரொம்பவே சோர்வடைஞ்சிருவாங்க. ஃபீல்டிங் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பவும் பேட்டிங் செய்யும் போது அவங்க ரொம்பவே சோர்வா இருப்பாங்க. அதனாலதான் முதல் மூன்று பேட்ஸ்மேன்களை ஸ்லிப் திசையில நிக்க வைப்பாங்க. அதன்படிதான் இந்திய அணியோட துவக்க வீரர் ஜெய்ஸ்வால் ஸ்லிப் ஃபீல்டரா இருக்காரு. ஆனா இந்த முறை அவர் ரொம்பவே மோசமான சொதப்பல்களை செஞ்சு ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. இதனாலதான் ஜெய்ஸ்வால் மேல ரொம்பவே கடுப்பாகி கம்பீர் தன் கையில இருந்த பால ரொம்ப வேகமா தூக்கி எறிஞ்சிருப்பாரு. நன்றி, வணக்கம்.